வணக்கம் தமிழ் மக்களே, இது சிங்கப்பூர் விலாகோட ஃபோர்த் டே. அதாவது மதியானத்துக்கு மேலே நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம். இந்த மெரீனா பே ஆஃப் கார்டன் இந்த இடத்துக்கு வந்திருக்கோங்க. நைட் டயத்தில் இப்படி இருக்கும், பகல் டயத்தில் பாருங்களேன், ஒரு மரத்தையே இப்படி இது மாதிரி வடிவமைச்சிருக்காங்கங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இதை கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்தோம். ஆனால் நல்லா மதியான வெயிலில் வந்துட்டோம். நைட் டயத்தில் இந்த வியூ தெரிஞ்சால் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய இந்த கார்டன் ஆஃப் ஃப்ளவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு வந்துட்டோங்க. ஃப்ளோரல் ஃபேண்டசி. இது பாருங்கள், இவ்வளோ பெரிய இடமா இருக்குது. அதாவது த்ரீ ஃப்ளோர் ஃபோர் ஃப்ளோர் கிட்ட இருக்குது. அது உள்ள வித்தியாசமான மலர்கள் இருக்குங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே என்ட்ரி டிக்கெட் கொடுத்து தான் போனோம். கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபைவ் டாலரோ என்னமோ கொடுத்தோம். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இதுதான் அந்த இடம். ஒரு மலர் பூங்காக்குள்ளே நம்ம வந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருந்துச்சுங்க. நல்லா சில்லுன்னு இருந்துச்சு. அதே சமயத்தில் நல்லா ஹைட்டாகவும் அது இருக்கிறதால அங்கேருந்து சிங்கப்பூர் வியூவையும் நம்மளால் நல்லா பார்க்க முடிஞ்சது. இது மாதிரி ஒரு கார்டன் வந்து நம்ம ஊட்டியில் அது மாதிரி இடத்துல பார்த்துருக்கோம். இங்கே நல்லா வெயில் தான் அடிக்குது. ஆனால் இந்த இடத்துல இந்த மாதிரி கார்டன் வச்சு அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. வித்தியாசமான மரங்களும் அதுக்குள்ளே இருந்தது. அது தவிர பூக்கள், வித்தியாசமான பூக்களும் அதுக்குள்ளே இருந்துச்சுங்க. இந்த மாதிரி பூவெல்லாம் நம்ம பார்த்ததே இல்லை அப்படின்னு நினச்சேன். அது காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பூக்கள் வரும்பொழுது உங்களுக்கு இது பாருங்கள், இதுதான் அந்த இடம். எத்தனை செல்ஃபி எடுத்தாலும் இன்னும் கொஞ்சம் எடுக்கலாமே அப்படின்னு தான் நினைக்க தோணுச்சு. அப்படிப்பட்ட மலர்கள் அங்கே அப்படியே கண்ணை பறிக்குதுன்னு தாங்க சொல்லணும். அழகழகாக வித்தியாசமாக மலர்களை பார்க்குறதா இல்லை அங்கே இருக்க மரங்களை பார்க்குறதா அப்படின்னு தோணுச்சு. அந்த அளவுக்கு அந்த மரத்தை அவங்க கட் பண்ணி வச்சுருக்கிறது கூட அவ்வளவு அழகாக கட்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. இது அப்படியே கீழே இருந்து அப்படியே மேலே போகிற மாதிரி இருக்கும். அதாவது செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர்னு அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஒரு சில இடங்களுக்கு மட்டும் லிஃப்ட் மாதிரியான வசதி இருக்குது. நம்ம லிஃப்டில் ஏறி போகலாம். மற்றபடி இதுக்குள்ளே நடந்து தான் போகணும். இதுக்கு வெளியே போகிறதுக்கு நமக்கு ட்ராம்ப் வசதி அதெல்லாம் இருந்தாலும் உள்ளே நம்ம படியேறி நடந்து அப்படி போய் தான் இந்த பூக்களை பார்த்து ரசிக்க முடியும். இது மாதிரி பூக்கள் எல்லாம் வித்தியாசமான பூக்கள் எல்லாம் வச்சு அவங்க மெயின்டைன் பண்ணுறது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் எந்த பூவை நம்ம தொட்டாலும் பறித்தாலும் ஃபைன் தான். தொடக்கூடாது, தொடுற மாதிரி ஒரு போஸ் வேணால் கொடுக்கலாம். வேறு என்ன பண்ண, அது மாதிரி போஸ் கொடுத்துட்டு அங்கங்கே அந்த பூக்களெல்லாம் பார்த்துக்கிட்டே போனோங்க. நம்ம மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துக்கு வந்து நிறைய கண்ட்ரியிலேருந்து வராங்க மக்கள். சிங்கப்பூர் டூரிசம் அட்ராக்ஷனில் இது ஒரு மெயினான இடம். இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இது மாதிரி இந்த கார்டன்லாம் வச்சு இந்த மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. இதிலே பாருங்கள், ஸ்டுடியோ மாதிரி உள்ள ரூம்ஸ் மாதிரியெல்லாம் இருக்குது. அங்கேயும் ஃபோட்டோகிராஃபர் இருக்காங்க, அவங்களும் ஃபோட்டோ எடுத்து தருவாங்க. அதுக்கும் எக்ஸ்ட்ரா பைசா தான். அப்படி இல்லை நம்மக்கிட்ட தான் இருக்குதே செல்ஃபோனு, நம்ம விதவிதமாக வளைச்சி வளைச்சி நம்ம எடுத்துக்க வேண்டியது தான்.
நம்ம நார்மலாக பார்க்கக்கூடிய கனகாம்பரம், டிசம்பர் இந்த பூ இல்லாமல் விதவிதமாக பூக்கள் இருக்குது. கபிலர் குறிஞ்சி பாட்டில் சொன்ன காந்தல் ஆம்பல் அனிச்சம் குவளை குறிஞ்சி வெட்சி செங்கொடு வேரி தேமாம்பூ மணிச்சிகை உந்தூழ் கூவிரம் இருளம் சுள்ளி வடவனம் வாகை குடசம் கூவிளம் செவ்விளம் கருவிளம் பயணி வாணி பசும்பிடி வகுளம் காயா பகன்றை ஆவிரை வேரல் சூரல் சிறுபூளை குறுநறுங்கண்ணி குறுகிளை மருதம் கொங்கம் பாங்கம் திலகம் அதிரல் செருதல் செருந்தி செண்பகம் கரந்தை குளவி மாம்பூ தில்லை முல்லை பாலை கஞ்சங்குல்லை பிடவம் செங்கருங்காலி வாழை வள்ளி நெய்தல் தாழை தழவம் ஞாழல் மொவ்வல் கோடல் கொகுடி தாமரை சேடல் செம்மல் சிறுசங்குரளி கோடல் கைதை வழை காஞ்சி கருமணி குவளை பாங்கர் மரவம் தனக்கம் ஈங்கை இலவம் கொன்றை அடும்பு ஆத்தி அவரை பிண்டி பகன்றை பிண்டி பிலாசம் பித்திகம் ஆரம் கால்வாய் வேங்கை புன்னை புழுகு. எத்தனை பூக்களோ தெரியாதுங்க. இது பாருங்கள், அங்கோவாட் கோவிலை அப்படியே இங்கே ஸ்மால் சைஸில் வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பூக்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. என்ன பூக்கள் சொல்லுங்கள்? பூச்சியை உண்ணும் தாவரம் டிராஸ்ரா நெப்பந்தஸ், அதுதாங்க இது. நான் இங்கே தான் அதை பார்த்தேன். இதுக்கு முன்னாடி புக்கில் படித்ததோடு சரி, நேரில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிஜமால இந்த பூச்சி உண்ணும் தாவரம் இங்கே பார்த்தாச்சு அப்படின்ற ஒரு திருப்தியும் இருந்துச்சு. இந்த ரெண்டு டூம்லேயும் இது மாதிரி ஃப்ளவர் கார்டன் தான் சொல்லலாம். இது எப்படி இருக்கோ அதேமாதிரி இன்னொன்றும் இருக்குங்க. அது மாதிரி ரெண்டு இதெல்லாம் நம்ம பார்த்து முடிச்சுட்டு தான் நாங்கள் கீழே இறங்கணும். இது உள்ளே இருக்கும்போது நம்ம ஏதோ நந்தவனத்துக்குள்ளேயே நம்ம ஏன் வசிக்கிறோமோ அப்படின்னு தோணுச்சுங்க. பாருங்கள் அதனோட ஒரிஜினல் சவுண்டு. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்க அந்த Merlion வந்துட்டோங்க.
எல்லாமே மேன்மேட்.
அதாவது சிங்கப்பூருக்கு வந்துட்டு இந்த சிங்க வாயை பார்க்காட்டி எப்படி, அப்படியே அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த இடத்துல தான் நிறைய பில்டிங்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது மெயினான பேங்க் ஏரியாஸ், இந்த பெரிய பெரிய சிங்கப்பூர் அட்ராக்ஷன் இந்த பில்டிங்ஸ்லாம் இங்கே இடத்துல தான் இருக்குது. பாருங்கள், இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு இப்படியே சுற்றி காமிக்கிறேன். இந்த இது இருக்கு இல்லையா, அந்த போட் ஷேப்பில் அந்த பில்டிங்க்கு நாங்கள் நைட்டு போனோம். இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அங்கே போனோம். அது உங்களுக்கு சொல்கிறேன் அப்போ. இப்போது இந்த இடத்துல பாருங்கள், இந்த எல்லா முக்கியமான அந்த Merlion எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இப்போது வெளியே வரோம். இங்கே இருக்கு இல்லையா அந்த உயரமான பில்டிங், இதெல்லாம் முக்கியமான பேங்க்ஸ் எல்லாம் இந்த ஏரியாவில் தாங்க இருக்குது. நாங்கள் எல்லாம் சொன்ன மாதிரி அந்த டாக்ஸி வச்சு தான் போனோம். அந்த டாக்ஸியில் தான் எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தோம். சுற்றி பார்த்துட்டு நாங்கள் இந்த போட் ஷேப்பில் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த பில்டிங் மேலே நாங்கள் வந்துட்டோம். இப்போ அது மேலே இருந்து தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. லைட் ஷோ நடத்துவாங்க இல்லையா, அது மேலேருந்து பார்த்தா ரொம்ப அழகாக தெரியும். நாங்கள் இப்போ அந்த ஹோட்டல்லேருந்து தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அது வியூ பாயிண்ட்டுன்னு போனோம்னா தேர்ட்டி ஃபைவ் டாலர் கொடுத்து அந்த வியூ பாயிண்ட்டை மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். நாங்கள் அங்கே இருக்க ஹோட்டலுக்கு போயிட்டோம். தேர்ட்டி டாலர் கொடுத்து அங்கே ஏதாவது சாப்பிட்டுக்கலாம், ப்ளஸ் வியூ பாயிண்ட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சிங்கப்பூர் நண்பர் ஒருத்தர் சொன்னார். தெரியுதுங்களா அந்த ரெண்டு டூம், அதுக்குள்ளே தான் அந்த கார்டன் இருக்குது. நான் காமிச்சேன் இல்லையா, இது பாருங்கள் அந்த லைட் இருக்க அந்த என்ன சொல்கிறது மெர்லைன் பேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இது இது அந்த ஹோட்டலுக்கு உள்பக்கம் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃபிஃப்டி ஃபோர்த் ஃப்ளோரோ என்னவோ டாப் ஃப்ளோர் சொன்னாங்க. அதுக்கும் ரெண்டு ஃப்ளோருக்கு முன்னாடி தான் அந்த கார்டன் இருந்து, அதான் அந்த ஹோட்டல் இருந்துச்சு. அந்த ஹோட்டலில் தான் நாங்கள் தேர்ட்டி டாலர் என்ட்ரி டிக்கெட் கொடுத்துட்டு தான் அதுக்குள்ளே போனோம். அந்த தேர்ட்டி டாலருக்கு என்ன சாப்பிட முடியுமோ நாங்கள் அதை மட்டும்தான் சாப்பிட்டோம். பட் அதுவே நமக்கு போதுமானதாக தான் இருந்துச்சு.
பாருங்கள், அப்படியே இங்கேருந்து இந்த சிங்கப்பூர் அழகை நம்ம ஃபுல்லாக ரசிக்க முடியுது. அப்படியே இந்த சிங்கப்பூர் அழகை ரசிச்சுக்கிட்டே இந்த ஹோட்டலில் நாங்கள் உட்காந்து நைட்டு டின்னர் சாப்பிட்டோம். நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நம்ம ஊர் ஐட்டம்ஸ் கிடைக்கல, மற்ற ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. சரி, அந்த ஊர் ஐட்டம்ஸோ இல்லை டெசர்ட் ஐட்டம்ஸோ இதெல்லாம் டேஸ்ட் பார்க்கலான்னு அங்கே சாப்பிட்டோம். நாங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கு தேர்ட்டி டாலர்ஸ் கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த அளவுக்கு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத மட்டும் நாங்கள் பே பண்ணிட்டோம். அப்புறம் என்னங்க, இதை விட இன்னைய நாள் முடிந்தது. இனி அடுத்த நாள் நாங்கள் எங்கே போனோம் தெரியுமா? சிங்கப்பூர் ஃபோர் டேஸ் முடிச்சாச்சு. அடுத்தது அதுக்கு பக்கத்தில் இருக்க ஊருக்கு தான்.
அப்புறம்.
சிங்கப்பூர் நாலு நாள் சுற்றிட்டோம் இல்லையா, அஞ்சாவது நாள் மலேசியாவுக்கு தான் கிளம்புறோம். நெக்ஸ்ட் டே மலேசியாவில் பார்க்கலாம் அந்த வீடியோவில். இது வரைக்கும் என்னுடைய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் கமெண்ட்டை எழுதுங்க. And thank you for வாட்சிங் this channel.